ಸರ್ವಮಂಗಳ ಸರ್ವಳಮಾಂಗಲ್ಿವೆ ಸರ್ವಾಕೆ ತ್ರಯಂಬಕೆ ಗೌರಿ ನಾರಾಯಣಿ ನಮೋಸ್ತುತೆ ಕಾತ್ಯಯ ವಿತ್ಮಗೇ ಕನ್ಯಕುಮರಿಧೀಮ ತನ್ನೋದು ಪ್ರಚೋದಯತ್ ಮಹಾದ್ಯೈ ಚೆ ವಿಪತ್ನ ಚೀಮೆ तन्नो लक्ष्मी आत् वाग््यै च विद्मगे ब्रह्मपत्नी च धीमगे तन्नो वाणिप्रचोदय आत् ओम् अखिलाण्ड पोत्री ॐ अष्टमी पोत्री ॐ अभयं तरुपवलेपोट्रि ॐ असुरै वेन्द्रवळे ஓம் அன்பருக்கு வளே போற்றி ஓம் அமரரை வளே போற்றி ஓம் அறம் வளர்க்கும் தாயே போற்றி ஓம் அருள் நிறை அன்னையே போற்றி ஓம் அருளை வளே போற்றி ஓம் ஆதாரம் ஆனவளே போற்றி ஓம் ஆலாள சுந்தரியே போற்றி ஓம் ஆதியின் பாதியே போற்றி ஓம் இன்னருள் சுரப்பவளே போற்றி ஓம் இணையில்லா நாயகியே போற்றி ஓம் இல்லாமை ஒழிப்பாய் போற்றி ஓம் இடபத்தோன் துணையே போற்றி ஓம் ஈர மனத்தினளே போற்றி ஓம் ஈடு இணை அற்றவளே போற்றி ஓம் ஈஸ்வரன் துணையே போற்றி ஓம் கொண்ட கொண்டவளே போற்றி ஓம் உன் மத்தின் கரம் பிடித்தாய் போற்றி ஓம் உள்ளொளியாய் ஒளிர்பவளே போற்றி ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி ஓம் என் கரம் கொண்டவளே போற்றி ஓம் எலுமிச்ச மாலை அணிபவளே போற்றி ஓம் ஏழு உலகம் வென்றவளே போற்றி ஓம் ஏழ்மை அகற்றுபவளே போற்றி ஓம் ஐங்கரன் அன்னையே போற்றி ஓம் ஒளிமணி தீபத்தாயே போற்றி ஓம் ஓம்கார சுந்தரியே போற்றி ஓம் கற்பனை கடந்த கற்பகமே போற்றி ஓம் கவலையை தீர்ப்பவளே போற்றி ஓம் காருண்ய மனம் படைத்தவளே போற்றி ஓம் காளியே நீலியே போற்றி ஓம் கபாலியை மணந்தவளே போற்றி ஓம் காவல் நிற்கும் கண்ணியே போற்றி ஓம் கிரிராஜன் மகளே போற்றி ஓம் கிருஷ்ணசோதரியே போற்றி ஓம் குமரனை பெற்றவளே போற்றி ஓம் குருநகை கொண்டவளே போற்றி ஓம் குங்கும நாயகியே போற்றி ஓம் குலம் விளங்க செய்தவளே போற்றி ஓம் கிரியா சக்தி நாயகியே போற்றி ஓம் கோள்களை வென்றவளே போற்றி ஓம் சண்டிகேஸ்வரியே தாயே போற்றி ஓம் சர்வ சர்வசக்தி படைத்தவளே போற்றி ஓம் சந்தனத்தில் ஒளிர்பவளே போற்றி ஓம் சர்வ அலங்கார பிரியையே போற்றி ஓம் சாமுண்டி ஈஸ்வரியே போற்றி ஓம் சங்கரன் துணைவியே போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பவளே போற்றி ஓம் சிவன் கரம் பிடித்தவளே போற்றி ஓம் சிங்கார வல்லியே போற்றி ஓம் சிம்மவாகன நாயகியே போற்றி ஓம் சியாமள நிறத்தாளே போற்றி ஓம் சித்தி அழிப்பவளே போற்றி ஓம் செவ்வண்ண பிரியையே போற்றி ஓம் ஜய ஜய தேவியே போற்றி ஓம் ஜோதி ரூபமானவளே போற்றி ஓம் ஞானம் அருளும் செல்வியே போற்றி ஓம் ஞான கனல் கொண்டவளே போற்றி ஓம் ஞானம் காக்கும் நாயகியே போற்றி ஓம் தயாபரியே தாயே போற்றி ஓம் திருவெல்லாம் தருவாய் போற்றி ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி ஓம் தீமையை அழிப்பாய் போற்றி ஓம் துஷ்ட நிகிரகம் செய்பவளே போற்றி ஓம் துர்கா பரமேஸ்வரியே போற்றி ஓம் நன்மை அருள்பவளே போற்றி ஓம் நவசக்தி நாயகியே போற்றி ஓம் நவகோணத்தில் உறைபவளே போற்றி ஓம் நிமலையே விமலையே போற்றி ஓம் நிலாபிரை சூடியவளே போற்றி ஓம் நிறை செல்வம் தருவாய் போற்றி ஓம் நின்னடி பணிந்தோம் போற்றி ஓம் பக்தருக்கு அருள்பவளே போற்றி ஓம் பரமானந்த பெருக்கே போற்றி ஓம் பைரவி தாயே போற்றி ஓம் பயத்தை போக்குபவளே போற்றி ஓம் பயங்கரி சங்கரியே போற்றி ஓம் பார்வதி தேவியே போற்றி ஓம் புவனம் படைத்தவளே போற்றி ஓம் புண்ணியம் மிக்கவளே போற்றி ஓம் பூவண்ணன் தங்கையே போற்றி ஓம் மகிஷாசுர மர்தினியே போற்றி ஓம் மங்கள நாயகியே போற்றி ஓம் மகேஸ்வரி தாயே போற்றி ஓம் மங்கையருக்கு அரசியே போற்றி ஓம் மகமாயி தாயே போற்றி ஓம் மாதர் தலைவியே போற்றி ஓம் மாங்கல்யம் காப்பாய் போற்றி ஓம் மாணிக்கவல்லியே போற்றி ஓம் மாயோன் தங்கையே போற்றி ஓம் முக்கி நாயகியே போற்றி ஓம் முக்தி அளிப்பவளே போற்றி ஓம் முக்கண்ணன் தலைவியே போற்றி ஓம் மூல பரம்பொருளே போற்றி ஓம் மூவுலகம் ஆள்பவளே போற்றி ஓம் யசோத புத்திரியே போற்றி ஓம் யம பயம் போக்குபவளே போற்றி ஓம் கால துர்கையே போற்றி ஓம் ரௌத்ரம் கொண்டவளே போற்றி ஓம் வல்லமை மிக்கவளே போற்றி ஓம் வாழ்வருளும் அம்மையே போற்றி ஓம் விஷ்ணு துர்கையே போற்றி ஓம் வீர நெஞ்சத்தவளே போற்றி ஓம் வைஷ்ணவி தாயே போற்றி ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி ஓம் நாகா தம்மனே போற்றி ஓம் மாரி அம்மனே போற்றி ஓம் அங்கால பரமேஸ்வரியே போற்றி ஓம் வாராகியே போற்றி ஓம் சப்த கன்னிமாரே போற்றி ஓம் நாகா தம்மனே போற்றி ஓம் காமாட்சி தாயே போற்றி ॐ विशालाक्षिताये पोट्रि ॐ प्रत्यङ्करा देविये पोट्रि ॐ श्री नागातम्मणे पोट्रि महाप्रभुवे नमो नमः सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी